இந்த ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான ஜியு போப் பற்றிய முக்கிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்தார். இதை நம்ம எப்படி கேட்கலான்னா, ஜியு போப் தென்னிந்தியாவிற்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒம்பது. ஜியு போப்பினுடைய பட்ட பெயர் என்ன? செந்தமிழ் செம்மல். செந்தமிழ் செம்மல் என்ற பட்ட பெயரினை கொண்டவர் யார்? G U Pope. G U Pope தென்னிந்தியாவிற்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது. சென்னையை அடைந்த போப் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். சென்னையை அடைந்த போப் எந்த இடத்தில் முதன் முதலாக அடைந்தார்? சாந்தோம் என்னும் இடத்தில். எந்த இடத்தில் தமிழில் ஜியு போப் முதன் முதலாக சொற்பொழிவாற்றினார்? சென்னையை அடுத்துள்ள சாந்தோம் என்னும் இடத்தில். ஆங்கிலேயரான தமிழ் உரையானது கூடியிருந்த அவர் தமிழர்களுக்கு பெரும் வியப்பினை அளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ் நூல்கள் பலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். இவரது திருக்குறள் திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. Pope தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். இதிலிருந்து எப்படி கேள்வி கேட்கலான்னா, தமிழ் இலக்கிய இலக்கணங்களை ஜியு போப் தெளிவுற அறிந்த இடம் தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது. எந்த ஊரில் வாழ்ந்தபோது ஜியு போப் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற கற்றறிந்தார்? தஞ்சாவூர். அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர்கள் படிப்பது எளிதன்று என்பதனைக் கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்களை எழுதி வெளியிட்டார். சிறிய தமிழ் இலக்கண நூல்களை எழுதி வெளியிட்டவர் யார்? G U Pope. ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றினை, அதாவது தமிழ் கையேடு ஒன்றினை எழுதினார். தமிழ் கையேட்டினை எழுதியவர் யார்? G U Pope. G U Pope எழுதிய நூல் தமிழ் கையேடு. எந்தெந்த நூல்களை ஆங்கிலத்தில் இவர் மொழிபெயர்த்துள்ளார்? திருக்குறள், திருவாசகம். ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தார்.
ஆங்கிலத்தில் எழுதிய தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தவர் யார்? ஜியு போப். பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தமிழ்மொழி வாயிலாகவே, அதாவது தாய்மொழி வாயிலாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானது என்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் போப் கருதினார். போப்பினுடைய கொள்கை என்னன்னா, அனைத்து மாணவர்களும் தங்களுடைய தாய்மொழி வாயிலாகவே கல்வி பயில வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. எழுபது ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலமருளிய பெரியார் ஜியு போப். ஜியு போப் எத்தனை ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்தார்? எழுபது ஆண்டுகள். ஜியு போப் திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றுகின்றார். திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் யார்? ஜியு போப். இல்லைன்னா இப்படி கேட்கலாம், ஜியு போப் திருவள்ளுவரை எவ்வாறு போற்றுகின்றார்? உலக புலவர் என்று போற்றுகின்றார். தமிழ் கையேட்டினை எழுதி வெளியிட்டவர் யார்? ஜியு போப். தமிழ் கையேட்டினை எழுதி வெளியிட்டவர் ஜியு போப். தமிழ்மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாய் மலர்ந்து மணம் பரப்பும் என்றும் தமிழ் உலகில் அழியாத புகழ்பெற்ற சான்றோர் யார்? G U Pope. G U போப்பின் முழு பெயர் George Uglow Pope. George Uglow Pope. Pope பிறந்த இடம் என்ன? பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவு. போப் பிறந்த இடம் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவு. ஜியு போப்பின் பெற்றோர் யாவர்? John Pope, Catherine Pope. G U போப்பின் பெற்றோர் யாவர்? John Pope, Catherine Pope. தமிழகத்தில் சமய பணி செய்த ஜியு போப் பின் அவருடைய தமையனாரின் பெயர் என்ன? தமிழகத்தில் சமய பணி செய்த ஜியு போப்பினுடைய தமையனார் என்னுடைய பெயர் என்ன? ஹென்றி. ஜியு போப் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஜியு போப்பின் வயது என்ன? பத்தொம்போது. தமிழகத்தில் சமய பணியாற்ற ஜியு போப் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவருடைய வயது பத்தொம்போது. ஜியு போப் கப்பலில் தமிழகம் வந்து சேர ஆன காலம் எட்டு மாதங்கள். ஜியு போப் கப்பலில் தமிழகம் வந்து சேர ஆன காலம் எட்டு மாதங்கள். அவர் பிறந்த இடம் பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்டு தீவு. அங்கிருந்து அவர் இந்தியாவிற்கு வர ஆன காலம், அதாவது தமிழகத்திற்கு வந்து சேர, முதன் முதலில் தமிழகத்திற்கு தான் வந்தார். தமிழகம் வந்து சேர ஆன காலம் வந்து எட்டு மாதங்கள். ஜியு போப் முதன் முதலில் சமய பணி செய்த இடம் சென்னையில் உள்ள சாந்தோம் என்னும் இடத்தில். அவர் முதன் முதலில் சொற்பொழிவாற்றிய இடமும் சென்னையை அடுத்துள்ள சாந்தோம் என்னும் இடம்தான்.
ஜியு போப் பள்ளிகளை நிறுவி கல்வி பணியையும் சமய பணியையும் ஒருங்கே செய்த இடம் சாயர்புரம். ஜியு போப் பள்ளிகளை நிறுவி கல்வி பணியையும் சமய பணியையும் ஒருங்கே செய்த இடம் சாயல்புரம். ஜியு போப் கல்லூரி ஆசிரியராக கற்பித்த பாடங்கள் என்னென்ன? கணிதம் கற்பித்தார், அறிவாய்வு அதாவது தர்க்கம் கற்பித்தார், மெய்யறிவு அதாவது தத்துவத்தையும் கற்பித்தார். கணிதம் கற்பித்தார், அறிவாய்வு அல்லது தர்க்கத்தை கற்பித்தார், மெய்யறிவு அதாவது தத்துவத்தையும் கற்பித்தார். ஜியு போப் திருமணம் செய்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது. முப்பத்தி ஒம்போதில் தமிழகம் வராரு, அதாவது தென் தமிழ்நாட்டிற்கு வராரு. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பதில் திருமணம் செய்து கொள்கிறார். திருமணத்திற்கு பிறகு ஜியு போப் சமய பணி செய்த இடம் தஞ்சாவூர். திருமணத்திற்கு பிறகு அவர் சமய பணி செய்த இடம் தஞ்சாவூர். ஜியு போப் தொகுத்த நூலினுடைய பெயர் என்ன? தம் தமிழ் செய்யுள் கலம்பகம். ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் தமிழ் செய்யுள் கலம்பகம். தமிழ் செய்யுள் கலம்பகத்தில் பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் அறுநூறு செய்யுள்கள் நீதி நூல்களிலிருந்து எழுதினார். தமிழ் செய்யுள் கலம்பகத்தில் பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் அறுநூறு செய்யுள்களை நீதி நூல்களிலிருந்து எழுதியவர் யாருன்னா ஜியு போப். தமிழ் செய்யுள் கலம்பகம் எதனை விளக்குகின்றது? பொறுமை, சினமின்மை, நட்பு ஆகியவற்றை விளக்குகின்றது. தான் ஒரு தமிழ் மாணவன் என்று கூறிக்கொண்டவர் யார்? ஜியு போப். தான் ஒரு தமிழ் மாணவன் என்று கூறிக்கொண்டவர் யார்? G U Pope. G U Pope தொகுத்த நூலின் பெயர் தமிழ் செய்யுள் கலம்பகம். ஜியு போப் தமிழ் மொழியை பற்றி கட்டுரை எழுதிய நூல்கள்: இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. இதில் புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பாமாலை திணை விளக்கங்களும் தமிழ் புலவர் வரலாறும் இடம்பெற்றுள்ளன. ஜியு போப் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளை கற்பித்த ஆண்டுகள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கற்பித்தார். ஜியு போப் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய போது தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளை கற்பித்த ஆண்டுகள் இருபத்தி மூன்று ஆண்டுகள். மேலை நாட்டார் தமிழை கற்றுக்கொள்வதற்காக ஜியு போப் வெளியிட்ட அதிகாரங்கள் தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கிலம் தமிழ் அகராதி இரண்டையும் அவர் வெளியிட்டார்.
உதகமண்டலத்தில் ஜியு போப் பள்ளி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு. திருமணத்திற்கு பிறகு ஜியு போப் முதன் முதலில் சமய பணியாற்றிய இடம் தஞ்சாவூர். உதகமண்டலத்தில் ஜியு போப் பள்ளி ஒன்றை தொடங்கினார். அந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பதில் தான் அவருக்கு திருமணம் ஆகுது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதில் தான் அவர் வந்து இந்தியாவுக்கே வராரு. ஜியு போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்தார். திருக்குறளை ஜியு போப் நாற்பது ஆண்டுகளாக படித்தார். ஜியு போப் திருவாசகத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பை எப்போது வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது வயதில். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது வயதில். ஜியு போப் காலமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி திங்கள் பதினொன்றாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி திங்கள் பதினொன்றாம் நாள். தமது கல்லறையில் என்ன எழுத வேண்டும் என்று ஜியு போப் தமது இறுதி மொழியில் எழுதி வைத்தார். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டு இருக்கிறான். அவருடைய ஆசை என்னன்னா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்ற வாசகமானது அவருடைய கல்லறையில் இடம்பெற வேண்டும் என்பதுதான். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய tnpsc கொஸ்டினுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.